அனைவருக்கும் வணக்கம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் ஜூலை 15ஆம் தேதி முதல் விரிவாக்கம் செய்ய போகிறாங்க. ஸோ எப்போருந்து விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிக்கலாம், அதே மாதிரி யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், இந்த முறை யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், யார் யாருக்கெல்லாம் கிடைக்காது, இந்த மாதிரியான நிறைய கேள்விகள், நிறைய சந்தேகங்கள் இருந்தது. ஸோ அதுக்கெல்லாம் ஒரு விடை கிடைக்கிற மாதிரியான ஒரு விஷயந்தான் இப்போ அப்டேட் வந்திருக்கு. ஜூலை 15ஆம் தேதி முதல் விரிவாக்கம் செய்யப்படும், ஜூலை 15ஆம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதற்கான முகாம்கள் எப்போ அப்படி அப்பப்போ, அதாவது அந்தந்த பகுதிகளில் அறிவிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அந்த முகாமை தாண்டி இந்த விண்ணப்பிக்கக்கூடிய நபர்கள் பற்றின விவரங்களை உரிய நபர்கள் நேரடியாக இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை சம்பந்தமான விவரங்களை நேரடியாக வீடு வீடாக சென்று விசாரிக்க போகிறேன் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே, யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், யார் யாருக்கெல்லாம் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயத்தை கொடுத்துருக்காங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். கடந்த முறை என்னென்ன காரணங்களுக்காக ரிஜெக்ட் பண்ணாங்களோ அது எல்லா காரணங்களும் எல்லாமே இருக்குது, இப்பயும் தொடருது அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயம். இதில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு புதுசாக சில விஷயங்களை கொண்டு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னாக்கா, இப்போ இதில் சொல்லியிருக்கக்கூடிய பர்டிகுலராக இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ கொஞ்சம் கிளாரிட்டியாக யார் யாருக்கெல்லாம் கிடைக்கல, என்னென்ன ரீசன்ஸ் அப்படின்றத டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. உதாரணத்துக்கு ஒரு குடும்பத்தில் 2 ஆண்கள் இருக்காங்க, ஒரு பெண் இருக்காங்க. அதுவும் அது ஸ்கூலுக்கு போகிற பொண் குழந்தை ஸ்கூலுக்கு போகுது இல்லை காலேஜ் போகுது அப்படின்னாக்கா அவங்களுக்கு கிடைக்காது, 21 வயது பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். அதே மாதிரி ஒரு வீட்டில் பாட்டி ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க பென்ஷன் வாங்குறாங்க, அதனால் மற்ற கிடைக்காதுன்னா கிடைக்காது. இந்த மாதிரியான நிறைய விஷயத்த உதாரணங்களோட சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றின விவரங்களையும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த அதிகாரிகளே உங்களுக்கு தெளிவாக எடுத்து சொல்லுவாங்க அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பிக்க தயாராக இருங்க. நன்றி.